அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த வீட்டுமனை பிரிவு பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாயத்து தார் சாலை மேலே அமைஞ்சிருக்குங்க. இது எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓலப்பாளையம் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த ஓலப்பாளையம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவனிலேருந்து ஏலூர் போகிற மெயின் ரோட்டில் ஓலப்பாளையம் பஸ் ஸ்டாப்போட பேக் சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்காக விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனல் மூலமாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்டில் வீட்டுமனைகள் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவே இந்த வீட்டுமனையை வந்து நம்ம தேடி கண்டுபிடிச்சி இந்த வீட்டுமனையை போஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டுமனை ஒரு சதுரடியின் விலை வெறும் 300 ரூபாய் அப்படிங்கிற குறைந்தபட்ச விலையில் இந்த வீட்டுமனை பிரிவை கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி இருக்க விலைவாசியில் ஒரு சதுரடி 300 ரூபா அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாராலையும் வாங்கக்கூடிய ஒரு விலையில் அந்த வீட்டுமனை பிரிவை நம்ம கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். யார் யாருக்கெல்லாம் நமக்கும் ஒரு நிலம் வாங்கி வைக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்குதோ அவங்க எல்லாம் இந்த வீட்டுமனை பிரிவை தவறாமல் வந்து நேரில் பார்வையிட்டு இந்த வீட்டுமனை பிரிவில் உங்களுக்கு ஒரு வீட்டுமனையை சொந்தமாக்கிக்கோங்க. வேறு ஏதாவது தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.